ஓர் அடர்ந்த காட்டிற்குள் ஒரு குருவி வழி தெரியாமல் மாட்டிக்கொண்டது. அது யாரிடம் எப்படி உதவி கேட்கிறது என்று பார்ப்போமா? அது ஓர் அழகான கிராமம்.
ஹாய்க்கா, வணக்கம். நான் இங்கே வழி தெரியாமல் மாட்டிக்கிட்டேன். அதனால் மறுபடியும் என்னோட காட்டுக்கு போகணும்.
சரி சரி, நான் உனக்கு உதவி பண்ணுறேன். இந்த வழியாக போனோம் அப்படின்னா இரு மலைகள் வரும். அதை தாண்டி தான் நம்ம போயாகணும். சரி வா, நம்ம போகலாம். அவர்கள் இருவரும் செல்லும் வழியிலேயே மழை வந்துவிட்டது. அதையும் பொருட்படுத்தாமல் அந்த குருவிக்காக உதவி செய்ய அவள் நடந்து செல்கிறாள். அவள் பின்னே அந்த அழகான குருவியும் பின்தொடர்ந்து சென்றது. பின்பு அடுத்த மலைப்பாதைகளை கடந்து பின்பு அந்த குருவி அந்த காட்டிற்கு செல்ல வேண்டும். என்ன செய்கிறது என்று பார்க்கலாம் வாங்க. அந்த பாதையை கடந்து இரு மலைகள் இருக்கும் இடத்திற்கு அவளும் அந்த அழகான குருவியும் வந்துவிட்டனர். பின்பு
அக்கா, இங்கே யாரும் இருக்கிற மாதிரி தெரியலையே. நம்ம யார்கிட்ட போய் என்ன கேட்குறதுக்கா?
கொஞ்சம் பொறுத்திரு அழகான குருவியே, யாராவது வருவாங்க, நம்ம அவங்க கிட்ட கேட்கலாம்.
கண்ணுகளா, நீங்கள் பேசுகிறத நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இந்த மலையை கடந்து போனீங்க அப்படின்னா அந்த குருவியோட காடு வந்துடும். சரியாம்மா, நீ பார்த்து கூட்டிகிட்டு போ. சரி கண்ணுகளா, நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க, நான் கிளம்புறேன்.
நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி. நீங்கள் செஞ்ச உதவியை நானும் இந்த குருவியும் மறக்கவே மாட்டோம். என்ன குருவிமா, அவர் பேசினதில்ல கேட்டில்ல, உனக்கு புரிஞ்சுதா? போலாமா குருவி?
அக்கா, இந்த இரண்டு மலைப்பாதைகளை கடந்தால் என்னுடைய காடு வந்துடும். இனி உங்களுடைய உதவி எனக்கு வேண்டாம் அக்கா, நானே போய்க்கிறேன். நீங்கள் இந்த அளவுக்கு உதவி பண்ணதே பெரிய விஷயம். நீங்கள் போயிட்டு வாங்க அக்கா.
ஓ அப்படியா, சரி சரி, பார்த்து போயிட்டு வா. அந்த அழகான குருவி இரு மலைகளை கடந்து பின்பு நீரோடைக்கு வந்தது. பின்பு அங்கு ஒரு குருவியை பார்த்தது. பின்பு அதனிடம் வழி கேட்டு சென்றது.
ஹாய் மச்சி, எப்படி இருக்க? எனக்கு ஒரு உதவி தேவைப்படுது. நான் இங்கிருந்து என்னோட காட்டுக்கு போகணும்.
Okay, sure yellow bird, you go to this side. சரியா? நீ இந்த பக்கம் போனேன்னா ஒரு காடு வரும். அங்கே உன்னோட ஃபேமிலிஸ் இருப்பாங்க. நீ அங்கே போய் சந்தோஷமாக இரு, சரியா? ரொம்ப நன்றி மச்சி. நான் இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். சரி, நான் போயிட்டு வரேன்.
அந்த அழகான குருவி அந்த காட்டை நோக்கி சென்றது. குருவி தன் நண்பர்களை பார்த்ததுமே ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தது. அப்புறம் என்ன மச்சி, நம்ம குருவி ஹாப்பி என்னாச்சி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு அழகான கதையிலிருந்து உங்களை சந்திக்கிறேன்.